வணக்கம் என் விவசாயி சொந்தங்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா கிடைக்கும். நீங்க ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன சொல்ல வரோன்ற தகவல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவா வந்து சேரும். சோ வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க, கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சோ இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கார்த்திகை மார்கழி மாதங்களை நடவு செஞ்ச விவசாயிகளோட கேள்வி என்னவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம நட்டு பதினஞ்சு டு இருபது நாள் ஆயிருச்சு. சோ இப்ப மேல் உரமா எந்த உரங்களை கொடுக்கலாம், எந்த குருணைகள் போடலாம்ன்றத நிறைய விவசாயிகளோட கேள்வியா பாத்தீங்கன்னா நம்ம போட்ட வீடியோல கமெண்ட் செக்ஷன்ல கண்டினியூவா பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதற்கான வீடியோ தாங்க இது. குறைந்த செலவில் பதினஞ்சாம் நாள் உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நான்கு உரங்களை தான். இந்த நான்கு உரங்கள் கொடுத்தாவே போதும், அதிகப்படியான தூர்கள் கிளம்பும், அதிகப்படியான பச்சையும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம பூச்சி தாக்குதலையும் இல்ல நோய் தாக்குதலையும் இருந்து ஒரு சிறப்பான ஒரு கட்டுப்பாட்டுக்கு இந்த உரங்களை கொடுத்தாவே போதும். முதலாவதா பாத்தீங்கன்னா யூரியாவை நீங்க கொடுக்கணும். யூரியாவை எப்ப கொடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க நடவு நட்டு ஒரு பதினஞ்சு டு இருபது நாட்களுக்குள்ள நீங்க தரணும். சோ நிறைய விவசாயிகள் என்ன பண்றாங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா அடி உரத்துல யூரியாவை கொடுத்துறாங்க. அந்த மாதிரி யூரியாவை நீங்க அடி உரத்துல தர தேவையில்ல, நீங்க பதினஞ்சாம் நாள் கொடுத்தாவே போதுமானது. இரண்டாவதா பாத்தீங்கன்னா ஹியூமிக் ஆசிட். ஹியூமிக் ஆசிட் எதற்கு பயன்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகப்படியான வேர் வளர்ச்சிக்கும் உங்களுக்கு அதிகப்படியான தூர் கட்டுறதுக்கும் ரொம்பவே பயன்படுதுங்க. வேர் ஒன்று வளர்ந்தாவே போதும், அதிகப்படியான தூர் கட்டும். ஸோ அதனால பாத்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க நெல் வயலுக்கு ஹியூமிக் ஆசிட் பயன்படுத்தணும். அடுத்தபடியா மூன்றாவதா பாத்தீங்கன்னா இமாரா. இமாரா பாத்தீங்கன்னா ஒரு பூச்சிக்கொல்லி மருந்துங்க. இது பாத்தீங்கன்னா பூச்சி விரட்டியாவும் செயல்படும், பிளஸ் உங்களுக்கு நுண்ணூட்ட குலை குருணையாவும் செயல்படுங்க. சோ நான்காவதா பாத்தீங்கன்னா காம்ப்ளெக்ஸ் வருங்க. நிறைய விவசாயிகள் பாத்தீங்கன்னா அடி உரத்துல காம்ப்ளெக்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஒரு சில விவசாயிகள் வந்து இந்த அடி உரத்துல காம்ப்ளெக்ஸ் கொடுத்துருக்க மாட்டாங்க. சோ அந்த விவசாயிகள் பாத்தீங்கன்னா அடி உரத்துல போடாதது மேல் உரத்துல நீங்க கொடுக்கலாம். சோ அடி உரமும் காம்ப்ளெக்ஸ் கொடுத்துருக்கீங்க, மேல் உரமும் கொடுக்கலாமா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா கொடுக்கலாம். சோ அதுல ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்க யூரியா அளவை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு இந்த காம்ப்ளெக்ஸ் உரத்தை கூட கலந்து போடலாம். உங்களுக்கு நெல் வயல் நல்லாவே இருக்கும், நல்லா உங்களுக்கு பச்சை கட்டி வரும், எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாத இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க கண்டிப்பா இந்த வகையை நீங்க பயன்படுத்துங்க. யூரியாவை எடுத்துட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு கிலோ போட்டாவே போதுமானதுங்க. நீங்க ஒரு ஏக்கராவுக்கு நீங்க ஒரு நெல் வயல் ரொம்ப உக்காந்துருக்கு, ஒரு அரை மூட்டை சேர்த்துக்கிறேன் அப்படின்லாம் போடாதீங்க. அப்படிலாம் போட்டீங்கன்னா பூச்சி தாக்குதல் சீக்கிரமா வந்துடும். ஸோ பதினஞ்சாம் நாள் போடக்கூடிய உரத்துல முக்கியமா நீங்க யூரியாவை பயன்படுத்துங்க. யூரியா எவ்வளவு பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏக்கராவுக்கு நாற்பத்தஞ்சு கிலோவே போதுமானது. அதிகமா பயன்படுத்தாதீங்க.
ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுல அதிகப்படியான தயிர் சத்து உள்ள உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா UREA மட்டும்தான். இதுல பாத்தீங்கன்னா நைட்ரஜன் சதவீதம் எவ்வளவு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நாற்பத்தாறு சதவீதம் நைட்ரஜன் சத்துக்கள் இருக்குங்க, அதாவது தயிர் சத்துன்னு சொல்லக்கூடியது. அதனால பாத்தீங்கன்னா நீங்க யூரியாவை கம்மியாக கொடுத்தாவே போதும். நீங்க அதிகமா கொடுத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா என்னென்ன பிரச்சனை எல்லாம் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா புகையான், இலை சுருட்டு, குருத்து பூச்சிங்க. புகையானோ இலை சுருட்டோ குருத்து பூச்சியோ எதனால வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா நைட்ரஜன் சதவீதம், அதாவது தயிர் சத்து அதிகமா நெல் வயலுக்கு கொடுக்கறதால தாங்க இந்த மாதிரி புழுக்கள் வருது. அதனால பாத்தீங்கன்னா மகசூல் இழப்பு ரொம்பவே ஏற்படும். அதனால பாத்தீங்கன்னா தயசத்தின் அளவு, அதாவது நைட்ரஜன் அளவு பாத்தீங்கன்னா நீங்க கம்மியாவே கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாம நெல் பயிருக்கு யூரியாவை எப்பெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க இந்த பதினஞ்சாம் நாள் போடக்கூடிய உரத்துல மட்டும் நீங்க UREA ஆட் பண்ணுங்க. ஒரு முறை கொடுத்தாவே போதுமானது. UREA வந்து நீங்க போட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எட்டு டு ஒரு அஞ்சு நாளுக்குள்ளேயே பாத்தீங்கன்னா அதனோட வேலையை ஸ்டார்ட் பண்ணிடும். அதனால பாத்தீங்கன்னா சீக்கிரமா பச்சையம் திரும்பிடும். ஸோ அதனாலதான் சொல்றது, நீங்க அதிகமா கொடுத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய பூச்சி தாக்குதல் ஏற்படும். So humic acid humic acid என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா வேர் வளர்ச்சி, சிறந்த தண்டு வளர்ச்சி, அதுக்கு வேர் பாதுகாப்பா கூட இந்த ஹியூமிக் ஆசிட் பயன்படுதுங்க. ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு கொடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு கிலோ கொடுத்தாவே போதுமானது. ஸோ ஹியூமிக் ஆசிட் பாத்தீங்கன்னா நிறைய பர்சன்டேஜ்ல வருதுங்க. அதுல எந்த பர்சன்டேஜ் ரொம்பவே முக்கியமானது நெல் வயலுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தொண்ணூறு பர்சன்டேஜ்ல வருதுங்க. அது நெல் வயலுக்கு போட தேவையில்ல. தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ்ல வருது, அதுவும் உங்களுக்கு நெல் வயலுக்கு தேவைப்படாது. தொண்ணூத்தி எட்டு பர்சன்டேஜ்ல வர ஹியூமிக் ஆசிட் நீங்க நெல் வயலுக்கு பயன்படுத்திங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வேர் வளர்ச்சியும் நல்ல ஒரு தூர் கட்டும் திறனையும் பாத்தீங்கன்னா அதிகப்படுத்துறது இந்த ஹியூமிக் ஆசிட். ஸோ அதனால பாத்தீங்கன்னா இந்த தொண்ணூத்தி எட்டு சதவீதம் இருக்க ஹியூமிக் ஆசிட் நீங்க பயன்படுத்துங்க. வேர் பொட்டாசியம், பாஸ்பரஸ், நைட்ரஜன் போன்ற சத்துக்களை பாத்தீங்கன்னா ஹியூமிக் ஆசிட் பாத்தீங்கன்னா மண்ணிலிருந்து எடுத்து கொடுக்கறது ரொம்பவே பயன்படுது. ஸோ அதனாலதான் சீக்கிரமான வேர் வளர்ச்சியும் அதிகப்படியான வேர் வளர்ச்சியும் இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஊக்கி வைக்குதுங்க. ஸோ வேர் பாத்தீங்கன்னா ஹியூமிக் ஆசிட் பயன்படுத்துற வயல்ல அதிகப்படியான வேர் வளரும். ஸோ நீங்க ஹியூமிக் ஆசிட் வீசுனீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தண்ணியா பாத்தீங்கன்னா உங்களுக்கு கருப்பு நிறமா மாறிடும். அதனால பாத்தீங்கன்னா சீக்கிரமாவே நெல் வயல கரையும் தன்மையை உடையது பாத்தீங்கன்னா இந்த ஹியூமிக் ஆசிட் சீக்கிரமாவே கரைஞ்சிரும். வேலைகளும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாவே பண்ணிடும். வேர் பகுதியில போய் இது நல்லா ஒரு ஒரு வலைகள் மாதிரி ஒட்டிக்குன்றதால உங்களுக்கு ரிசல்ட் வைஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அடுத்தபடியா பார்க்க போறது இமாராங்க. சோ நெல் வயலுக்கு ஒரு சிறந்த ஒரு பூச்சிக்கொல்லி அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இமாரான்னு சொல்லக்கூடியது. சோ என்னெல்லாம் கண்டெய்னர் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா பூச்சிக்கொல்லி Fipronil ஜீரோ புள்ளி ஆறு, தூர் கட்டுவதற்கு பயன்படும் Zinc சல்பேட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூணு சதவீதம் இதில் இருக்குங்க. சோ அடுத்த பாதியா பாத்தீங்கன்னா கால்சியம் குறைபாட்டு நிறைய நெல் வகைகளுக்கு இருக்கும். சோ அந்த கால்சியம் குறைபாட்டை தவிர்க்கிறதுக்கு சல்பர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எழுபது சதவீதம் இருக்குங்க. இது நீங்க தனித்தனியா வாங்கி போட்டாலும் பாத்தீங்கன்னா இவ்வளவு பிரைஸ் தான் வரும். நீங்க இதை மொத்தமா வாங்கி போட்டாலும் இது கம்மியான பிரைஸ்லேயே கிடைக்கும். சோ இதுல பாத்தீங்கன்னா என்னெல்லாம் பயன்கள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நெல் வயல்ல பூச்சி தாக்கம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சாம் நாள் UREA போட்ட உடனே ஸ்டார்ட் ஆயிடும். ஸோ அதெல்லாம் நீங்க தவிர்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இமாரான்னு சொல்லக்கூடிய இந்த பூச்சிக்கொல்லி மருந்தை நீங்க நெல் வயலுக்கு போட்டாவே போதும். ஸோ நீங்க இதை யூரியா கூட கலந்து போடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா போடலாம். ஒரு ஏக்கருக்கு நான்கு கிலோ நீங்க கொடுத்தாவே போதுமானது. ஸோ இமாராவின் முக்கிய நன்மைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா தாவரங்களின் வளர்ச்சி மற்றும் வளர்ச்சி ஊக்கியா அது பாத்தீங்கன்னா செயல்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் தாவரங்களுக்கு போதுமான நைட்ரஜன் சத்துக்களை மண்ணிலிருந்து எடுத்து கொடுத்துருக்கு. இது ரொம்பவே உறுதி செய்கிறது. அது மட்டும் இல்லாம மகசூலை அதிகப்படுத்திருக்கிறது. சோ ஊட்டச்சத்துக்களின் வளமான ஒரு ஆதாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இமாரான்னு சொல்லக்கூடியதுதாங்க. அதனால நீங்க தைரியமா பயன்படுத்தலாம். சோ நிறைய விவசாயிகளோட கேள்வி என்னவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இமாரா கண்டிப்பா பயன்படுத்தணுமா, சோ பதினஞ்சாம் நாள் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பயன்படுத்தணும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பூச்சி தாக்கத்துல இருந்து உங்களுக்கு நிரந்தர தீர்வு கொடுக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இமாரா கொடுக்கும். அடுத்தபடியா பார்க்க போறது காம்ப்ளெக்ஸ் உரங்க. சோ நெல் வயலுக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு சத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்பிகேன்னு சொல்லக்கூடியது நைட்ரஜன், பாஸ்பரஸ் அண்ட் பொட்டாசியம் சத்துங்க, தயசத்து, மணிசத்து, சாம்பல் சத்து. சோ இது பாத்தீங்கன்னா நெல் வயலுக்கு நீங்க அடி உரமாவும் கொடுக்கலாம், மேல் உரமாவும் கொடுக்கலாம். நீங்க எப்பெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க அடி உரம் கொடுத்தாலும் உங்களுக்கு நல்லா இருக்கும், மேல் உரமா நீங்க கொடுத்தாலும் நல்லா இருக்கும். நிறைய விவசாயிகள் பாத்தீங்கன்னா இப்ப மேல் உரத்திலையும் இப்போ பாத்தீங்கன்னா காம்ப்ளெக்ஸ் உரத்தை கலந்து போட ஆரம்பிச்சுட்டாங்க. சோ அந்த மாதிரி கொடுத்தாவும் நல்லா இருக்கும். சோ ஃபர்ஸ்ட் பார்க்க போறது அப்படின்னு பாத்தீங்கன்னா டிஏபிங்க பதினெட்டு ஜீரோ நாற்பத்தி ஆறுன்னு சொல்லக்கூடியது. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு சதவீதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைட்ரஜன் சத்து இருக்கு, நாற்பத்தாறு சதவீதம் பார்த்தீங்கன்னா அதுல பாஸ்பரஸ் இருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா இந்த உரத்தை பார்த்தீங்கன்னா நிறைய நெல்வாய்களுக்கு எடுத்துக்கும், நல்ல ஒரு சில நெல்வாய்களுக்கு எடுத்துக்காது. ஸோ அந்த மாதிரி நீங்க கவனிச்சு போடுங்க. இதனால பாசிகள் அதிகமா பிடிக்க ஆரம்பிக்கும். பாசிகள் பிடிச்சாவே நெல்வாயில் பார்த்தீங்கன்னா உட்கார ஆரம்பிச்சிடும். அதனால பார்த்தீங்கன்னா நீங்க டிஏபியை கொஞ்சம் போறதை தவிர்த்துருங்க. மோட்டாங்காலா இருக்கிற மண்கள், பாசி பிடிக்காத மண்களுக்கு நீங்க டிஏபி பயன்படுத்துற ஒரு பிரச்சனையும் கிடையாது. அடுத்தபடியா பார்க்க போறது குரோமர் இருபத்தெட்டு இருபத்தெட்டு ஜீரோன்னு சொல்லக்கூடியது. உங்களுக்கு பாத்தீங்கன்னா இருபத்தெட்டு சதவீதம் நைட்ரஜன், இருபத்தெட்டு சதவீதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாஸ்பரஸ் இருக்கு. ஸோ அதிகப்படியான தயசத்து உள்ள உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காம்ப்ளெக்ஸ்ல இந்த குரோமர்னு சொல்லலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு சதவீதம் தயசத்து இருக்கிறதால கண்டிப்பா இது பார்த்தீங்கன்னா நெல் வயலுக்கு கொடுக்கலாம். விலைகள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஸோ நீங்க குரோமர் பயன்படுத்த முடிஞ்சா பயன்படுத்துங்க. அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா இருபது இருபது ஜீரோ பதிமூணுன்னு சொல்லக்கூடியது ஃபேக்டம்பாஸ். இதுல பார்த்தீங்கன்னா இருபது சதவீதம் உங்களுக்கு நைட்ரஜன், இருபது சதவீதம் பாஸ்பரஸ், பதிமூணு சதவீதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சல்பர் இருக்குங்க. இது ஒரு நல்ல உரங்க. இதுவும் நெல் வயலுக்கு அதிகப்படியான பயன்படுத்த உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபேக்டம்பாஸ். அடுத்தபடியா பார்க்க போறது ஜிங்கல் சூப்பர் பாஸ்பேட்டுங்க. இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு நெல் வயலுக்கு சிறந்த ஒரு உரங்க. அடுத்தபடியா பார்க்க போறது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ரித்திகா நெல் ரகம் நடவு செஞ்சிருந்தேங்க. அதனோட அறுவடை வரைக்கும் நம்ம வீடியோ பதிவிட்டு இருக்கோம். சோ நம்மளுக்கு எவ்வளவு கிடைச்சிச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா குவிண்டாலுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கிடைச்சிருச்சுங்க. விளைச்சலும் பாத்தீங்கன்னா ஒரு உயர் விளைச்சலை தந்துச்சு. ரேட் வைஸும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரேட் கிடைச்சிச்சு. அதனால பாத்தீங்கன்னா நீங்க இந்த நெல் ரகத்தை ட்ரை பண்ண போறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மறக்காம லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற அந்த வீடியோ பாருங்க. இப்ப பாத்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் நாத்து விட்டுருப்பாங்க, நாத்து சரிவர வளர்ந்துருக்காது. சோ நாத்து சீக்கிரமா வளரணும். சோ நீ சீக்கிரமா வளர்ந்தாதான் நம்ம இருபத்தஞ்சு நாள்ல நடவு செய்ய முடியும். சோ அதற்கான ஒரு குருணை தான் இருக்குங்க. சோ ஃபாஸ்ட்னு சொல்லக்கூடியது ஆங்கூர் கம்பெனியோடது. சோ அந்த குருணையை பத்தி உங்களுக்கு டீட்டெயில் வேணும், நாத்து சீக்கிரமா வளர்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. நவரை பட்டத்திற்கு ஏற்ற ஐந்து நெல் ரகங்களை நான் பட்டியலிட்டு இருக்குங்க. சோ இது சிறப்பான ஒரு நெல் ரகம். அந்த நெல் ரகத்தை பத்தி உங்களுக்கு வீடியோ வேணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. அதிக மகசூல் தரும் ட்ரம் சீடர் முறையில் நீங்க சிறப்பா விவசாயம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கள மேலாண்மை, உள மேலாண்மை பத்தி உங்களுக்கு நிறையவே தெரிஞ்சிருக்கணும். அதற்கான ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோவை தான் நான் அந்த வீடியோவா பதிவிட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா லெஃப்ட் ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. நிறைய விவசாயிகள் பாத்தீங்கன்னா வீடியோவை பாக்குறீங்க, ஷேர் பண்ண மாட்டீங்க. கண்டிப்பா ஷேர் பண்ணிடுங்க. நீங்க ஷேர் பண்ணீங்களா தான் எனக்கு வீடியோ கண்டினியூவா போறதுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாம கண்டிப்பா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. ஸோ லைக் பண்ணினா தான் எனக்கு ஒரு மோட்டிவேட்டா இருக்கும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஒரு லைக்குக்கும் எனக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க லைக் போட போட தான் எனக்கு வீடியோ போட போட இன்க்ரீஸ் பண்ணவே ரொம்பவே பிடிக்குது. ஸோ அதனால வீடியோவுக்கு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூடியூப் சேனலுக்கு நம்மளுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குங்க. அதுல இணையணும்னு நினைச்சீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் கொடுக்குறேன், இணைஞ்சிருங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி பேசின வீடியோக்களுக்கு எல்லாத்துக்குமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்கா கொடுக்குறேன், மறக்காம போயிட்டு பாருங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு அந்த வீடியோ பார்த்துருங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நான் உங்களுக்கு ஒவ்வொரு கமெண்ட் செக்ஷனுக்கும் கமெண்ட்டுக்கும் நான் கண்டிப்பா ரீப்ளே பண்ணுவேன். அது மட்டும் இல்லாம வேற ஏதாச்சும் விவசாயத்தை பத்தியோ வேற ஏதாச்சும் விவசாய தகவல் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நான் உங்களுக்கு அதுக்கான வீடியோவாகவும் பதிவிடுவேன், இல்லைன்னா கமெண்ட் செக்ஷன்ல முடிஞ்ச அளவுக்கு பதிவிட்டுருவேன். அது மட்டும் இல்லாம நம்ம வாட்ஸ்அப் குரூப்லயும் வந்து நீங்க ஏதாச்சும் டவுட்னா சந்தேகங்கள்லாம் கேட்கலாம். கண்டிப்பா நான் உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம். என் வீடியோ ரொம்பவே பொறுமை காத்து பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye, tata. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.